வணக்கம் சார், tata ace போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model, single owner, B S four, Jayam container, closed body. F C ரெண்டு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயரும் புதுசு. வண்டி பார்க்குறதுக்கு புது வண்டி மாதிரியே இருக்கும். கிலோமீட்ரு எழுபதாயிரம் கிலோமீட்ரு ஓடி இருக்குது. வண்டி யாருக்காவது தேவைன்னா கால் பண்ணுங்கள். வண்டி சென்னை மடிப்பாக்கத்தில் பார்க்கணும். டீலருக்கு ஆகாது. யாராவது கஸ்டமர் இருந்தால் கூப்பிட்டு வாங்க, வியாபாரம் பண்ணிக்கலாம். லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். நன்றி. வணக்கம் சார், tata ace போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model, single owner, B S four, Jayam container, closed body. F C ரெண்டு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயரும் புதுசு. வண்டி பார்க்குறதுக்கு புது வண்டி மாதிரியே இருக்கும். கிலோமீட்ரு எழுபதாயிரம் கிலோமீட்ரு ஓடி இருக்குது. வண்டி யாருக்காவது தேவைன்னா கால் பண்ணுங்கள். வண்டி சென்னை மடிப்பாக்கத்தில் பார்க்கணும். டீலருக்கு ஆகாது. யாராவது கஸ்டமர் இருந்தால் கூப்பிட்டு வாங்க, வியாபாரம் பண்ணிக்கலாம். லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். நன்றி.